எங்கள் அம்மாச்சிக்கு கொடுக்கறதுக்கு நான் புல்வயலில் வந்து ஒரு ஒரு பேக்கை பிடிச்சிட்டு வர்றேன். அப்போ மைக்கேல் வாத்தியார் ஐயா கடை, இங்கே ஒரு பத்து காசுக்கு பட்டாணி வாங்கினேன். பத்து காசுக்கு தொண்ணூறு பட்டாணி. அப்போல்லாம் ஆறு கிலோமீட்டர் நடந்து வரணும். ராதாபுரத்துலேருந்து புல்வயலுக்கு ஆறு கிலோமீட்டர் நடந்து வருகிற பொழுது ஒரு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு பட்டாணி, ஆறு கிலோமீட்டருக்கு தொண்ணூறு பட்டாணியை டிவைட் பண்ணி சாப்பிட்டு வர்றேன். உடனே சாப்பிடக்கூடாது, காசு போச்சுல. ஸோ ரசித்து சாப்பிட்டு ஒத்தையடி பாதையில் பேய் வரும் பிசாசு வரும் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் கிராஸ் பண்ணி புல்வயலில் வந்து சாப்பிட்டேன். ஒரு பழைய தினத்தந்தி பேப்பரும் அந்த தினமணி பேப்பரும் சரியாக ஞாபகம் இல்லை, சாப்பிட்டேன். எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுங்க, இரவின் கண்ணீர் பனித்துளி வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் தம்பிராமையா ஏன் சென்னைக்கு போனான்றதுக்காக. என்ன மலையா மலையா பெரிய பெரிய மலையா?